என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan Stores, Usman Road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
வணக்கம், நான் யோகி பேசுகிறேன். இன்னைக்கு the boys இந்த படம் பார்த்தீங்கன்னா என்னோட நண்பன் வினோத் அவர்கள் வந்து இதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குற ட்ரைலர் பார்க்கும்போது இது வந்து பார்க்கலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ஹெசிடேஷன் இருந்தாலும் at the end of the movie வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அதை ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப கலகலப்பாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இருக்க எல்லாருமே அவங்களோட பார்ட்டை நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட கூட வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லோரும் தேட்டரில் வந்து பாருங்கள். இந்த படத்தை ஒரு கிரேட் சக்ஸஸாக மாற்றுறது நம்மள மாதிரி ஆடியன்ஸுடைய கடமை. ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், நான் செய்தி வாசிப்பாளர் ரஞ்சித். சந்தோஷ் ஜெயக்குமார் அவர்கள் இயக்கத்தில் வந்து the boys அப்படிங்கிற படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படத்தில் நானும் ஒரு சின்ன செய்தி வாசிப்பாளராக வாழ்ந்திருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு படம். இந்த படத்தில் வந்து 5 முக்கியமான கதாபாத்திரங்கள் இருக்காங்க. எல்லாருக்குமே தனித்தனி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில படங்களில் வந்து சில பேருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், சில பேர் இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் வந்து எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. சில சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ்லாம் இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பல. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். படம் வந்து கண்டிப்பாக வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும் அப்படிங்கிற பார்க்கலாம். இருட்டாளர் முரட்டு குத்து அந்த ஜானரில் இல்லாமல் இந்த படம் வந்து வேற மாதிரி இருக்கும். 18+ தான், பட் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய இடங்களுக்கு அப்ளாஸ் வாங்கியிருக்காங்க. வினோத்லாம் வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்காரு. படம் வந்து ஓவராலாக வந்து யங்ஸ்டர்ஸ் பார்க்கக்கூடிய படம் தான். Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் புகழ். ஆக்சுவலாக வந்து படம் வந்து வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. வினோத்துக்காக தான் வந்தேன். நண்பர் பண்ணியிருக்காரு. ஆனால் படத்தில் எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நிறைய ட்விஸ்ட் இருக்குது. நிறைய படம் ஃபுல்லாக காமெடி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. எல்லாருமே நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். the boys சூப்பராக இருக்குது. அதாவது பேச்சுலர் லைஃப் எப்படி இருக்கும், நம்மளாம் பேச்சுலர் லைஃப்பில் எப்படி வாழ்ந்திருக்கோம் அப்படின்றது, அதை தாண்டி காமெடி சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கு எல்லா இடத்துலையுமே. சூப்பர் படம். தேட்டருக்கு வந்தது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும் படத்தை. எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் படத்துக்கு. இந்த மாதிரி படங்களும் நிறையா ஜாலியாக ஃபன்னாக சூப்பராக வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் இந்த மாதிரி படங்கள் நிறையா நான் வெளியில் வரல, ஆனால் பட் இந்த படத்தை பார்த்தேன், சூப்பராக இருக்குது. எனக்கு the boys வேறு லெவலு. வினோத் சூப்பராக பண்ணியிருக்காரு. படத்தில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. பண்ணியிருக்க அத்தனை பேருமே டைலாக்ஸ்லாம் இப்போது ரீசெண்டாக வர அந்த நம்ம சின்ன சின்ன இன்ஸ்டாகிராமில் பார்த்து சிரிக்கிற விஷயம் எல்லாமே வந்து அதில் இன்சர்ட் பண்ணியிருக்காங்க. ஒர்க் பண்ணியிருக்காங்க, அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்லா சூப்பராக காமெடியாக இருக்குது. Thank you so much, love you. படத்துக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இப்போ நான் பேச்சுலர்ஸ்க்கான ஒரு செம்ம ட்ரீட்னே சொல்லலாம். மெயினாக யூத் எல்லாருமே செம்ம என்ஜாய் பண்ணலாம்.
மெயினாக எல்லாருமே கேங்காக வந்தீங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டச், லாக்டவுனை பேஸ் பண்ணி நடக்கிற கதை, அதனால் ரொம்பவே கனெக்ட் ஆச்சு. ஸோ எல்லாருமே ஃபேஸ் பண்ண ஒரு விஷயங்கள் அது எல்லாமே இதை படமாக ஒரு ரொம்ப சூப்பராக ஹாரராக ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சினிமேட்டிக்காக சூப்பராக எடுத்திருக்காரு. ஸோ சந்தோஷ் அவர் வந்து கலக்கிட்டார். ஸோ டேரக்ஷனும் சரி, ஆக்ஷனும் சரி, அண்ட் எல்லாத்துலேயும் கலக்கிட்டாங்க. அண்ட் ஹோல் டீமே வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. உண்மையாகவே சூப்பரான என்டர்டைன்மெண்ட். கண்டிப்பாக வந்து தேட்டரில் வாட்ச் பண்ணுவோம். Thank you.
யங்ஸ்டர்ஸ்க்கான செம்ம ட்ரீட்டாக இருக்கும். நீங்கள் வாருங்க, எல்லாரும் தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படம் அவ்வளோ அவ்வளோ காமெடியாக ஜாலியாக நம்ம வந்து கேபிஐ டீமாக இருக்கட்டும், மற்ற ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து சூப்பராக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. Super treat. இந்த படம் வந்து என்டையர் யங்ஸ்டர்ஸ்க்கான படமாக இருக்கும். Super, all the best. டீமோட டேரக்டர், டீம் எல்லாருக்கும், டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thanks.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. என்னென்னா the boys, மஞ்சுமல் பாய்ஸ்க்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் the boys தான் வேறு லெவலில் வந்து படம் வந்திருக்கு. எல்லாருமே நான் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது என்னடா இது டபுள் மீனிங்கில் இருக்குது படம், வந்து ஃபேமிலியாக போய் பார்க்க முடியாதோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கண்டிப்பாக ஃபேமிலியாகவே வந்து பார்க்கலாம், அந்தளவுக்கு தான் செம்மையாக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தோஷ் அண்ணா வந்து பண்ணியிருக்காரு, வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து நடிச்சிருக்காரு ஹீரோவாக. இந்த கேங்கில் வந்து ஒரு 5 பேர், வினோத், தன்ராஜ், யுவராஜ், அப்புறம் வந்து சாரா அண்ணன் வேறு லெவலில் பண்ணியிருக்காப்புல. செம்மையாக இருக்குது படத்தை வந்து எல்லாருமே வந்து தேட்டரில் பாருங்கள். Thank you, thank you so much.
Hi, எல்லாருக்குமே வணக்கம். ஸோ the boys வந்து ரொம்ப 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 நல்லா இருந்தது. சந்தோஷ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு நேச்சரோட பர்சன். பட் ஆனால் வந்துட்டு அண்ட் எந்த ஒரு இதுவுமே குறையில படத்தில். டபுள் மீனிங் ஜோக்ஸ் எல்லாம் இருக்குது. பட் ஸ்டில் இதில் ஒரு ஃபீமேலே இல்லாத ஒரு படத்தில் இவ்வளோ சுவாரஸ்யமாக நிறைய விஷயங்கள் காமிச்சது ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அண்ட் நிறைய பேர் இதில் வந்து ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மூவி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லை. 5 பாய்ஸுமே ரொம்ப சூப்பராக கலக்கிட்டாங்கன்னு தான் சொல்லுவேன். Thank you so much.
ஐயோயோ எப்பா என்ன படம்பா இது, the boys வேற லெவலில் இருக்குதுப்பா. நான் தெரியாம இந்த படத்துக்கு வந்துட்டு ஏதோ சும்மா கூப்பிட்டாங்கன்ட்டு வந்து வாங்கி கொடுத்தாங்க ஒரு பாப்கார்னும் பெப்சியும். அதை சிரிச்சு சிரிச்சே கீழே கொட்டி போச்சுப்பா. அந்த அளவுக்கு இருந்தது படம், வேற லெவலு. நம்ம ஃப்ரெண்டுங்கெல்லாம் பேயின்றது இந்த படத்தில் காட்டிக்கிறாங்கப்பா. நம்ம கூட இருந்தே குயின்ன்ற மாதிரி இருக்குது. உண்மையிலே வேற லெவலில் இருக்குது. இந்த பேயும் படமும் பாய்ஸும் அவ்வளோ என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருந்திருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லாரும் மறக்காமல் வந்து இந்த படத்தை பாருங்க. ஐயோ மைக் ஓட்டுத, ஆஹா உண்மையிலே சூப்பராக இருக்குது. மறக்காம வந்து பாருங்க. யாரை பார்த்தாலும் பேய் மாதிரியே இருக்குதுங்க இந்த படத்தை பார்த்துட்டு, அந்த அளவு இருக்குது. The boys உண்மையாகவே நல்லா பண்ணியிருக்காரு. இந்த கொரோனா டைமில் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்றதை இந்த படத்தில் காட்டிருக்காங்க. என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது பாய்ஸ் எல்லாம். பேச்சுலர்ஸ் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக பார்க்கலாம். அது பாய்ஸ் மட்டும் பார்க்க தேவையில்ல, கேர்ள்ஸும் பார்க்கலாம். இப்போ பாருங்க.
இந்த பாப்பா பண்ணிருக்கிற கேரக்டர் தெரியுமா? அந்த ஏமோ இருமா, நீ வேற சொல்லுமா. வேற படம் எப்படிமா இருந்தது?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்றது?
எப்படி என்ன சொல்லு.
நீங்க நடிச்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆஹா, வெரி குட். நான் சொல்ல, இவங்க பேயே இவங்க தான், யார் நடிச்சாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. உண்மையிலே வேற லெவல். Thank you. சூப்பராக இருக்கு. பாய்ஸ் பாருங்க. Thank you.
வாங்க கைஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
உண்மையிலே சூப்பரா இருந்தது படம்.
நாங்க ஒரு 10 பாய்ஸா வந்தோம், ஒரு 2 பாய்ஸ் வெளியே இருக்காங்க.
எல்லாருமே வந்து பாருங்க படத்தை.
பாய்ஸாக தான் வந்து பார்க்கணும், மாசம் இருக்கும்.
காமெடி வந்து அல்டிமேட். அது ஒரு எலுமிச்சப்பழ காமெடி இருக்கும், செம்மையா இருக்கும்.
எலுமிச்சை பழத்தை வைக்கிற இடம் முக்கியமான இடம்.
சர்ப்ரைஸ் எலிமெண்ட்ஸ்லாம் இருக்கு, தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க.
ரஸ்லிங் ஃபேன்ஸுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். ரஸ்லிங் செம்மையா இருக்கும்.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட பக்காவாக பண்ணியிருந்தாங்க.
இருங்க, எங்க தலைவனை கூப்பிடுறோம்.
ப்ரோ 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 தேனு ப்ரோ. சரி, அவங்க பேசுறாரு, அடுத்து அவர் வருவார், நாங்க கிளம்புறோம். பாய்.
தலைவா
சொல்லுங்க.